கரெக்டா? என்னன்னு பார்த்தோம்? ரட்சிப்புனா என்னன்னு பார்த்தோம்னா, ரட்சிப்புனா என்ன, எந்த நாமத்தினால ரட்சிப்பு உண்டு, யாரெல்லாம் ரட்சிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்பதை இந்த ரட்சிப்பை குறித்து போதிக்கிறது இந்த பரிசுத்த வேதாகமம்னு சொல்லி பார்த்தோம். இப்போ ரெண்டாவது மீட்புன்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆமென். ரட்சிப்பு என்றால் என்ன, மீட்பு என்றால் என்ன, போதிக்கும் ஒரு கருவி வேதாகமம். அந்த வரிகளை கர்த்தர் கொடுத்தாரா? அப்போ ரட்சிப்பை பற்றி பார்த்துட்டோம். இப்போ மீட்பை பற்றி பார்க்க போகிறோம். மீட்பு என்றால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு மனிதனை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மரண பயத்திலிருந்தும் பிசாசின் பிடியிலிருந்தும் விடுதலை ஆக்குவதே மீட்பு. ஆமென். அந்த மீட்பர் யாருன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. நம்முடைய மீட்பர் யாரு? நம்முடைய சகாயர் யாரு? ஏசப்பா தான். அல்லேலூயா. அப்போ பிசாசின் பிடியிலிருந்தும் விடுதலை ஆக்குவது ஏசப்பா தான். ஆமென். அந்த மீட்பரை குறித்து நமக்கு போதிப்பதும் இந்த பரிசுத்த வேதாகமம் தான். அல்லேலூயா. விடுதலை நாயகனாம் எங்கள் இயேசு கிறிஸ்து, அவரே எங்கள் மீட்பர் என்பதை போதிப்பதுதான் இந்த பரிசுத்த வேதாகமம். ஆமென். இந்த பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுது அப்படின்னா, நாம் எப்படி மீட்டெடுக்கப்பட்டோம் என்றதை கற்றுக் கொடுக்கிறதும் இந்த பரிசுத்த வேதாகமம் தான். எப்படி மீட்டெடுக்கப்பட்டோம் யாராவது சொல்லுங்க. நம்மளாம் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மரண பயத்திலிருந்தும் பிசாசின் பிடியிலிருந்தும் மீட்டெடுக்கப்பட்டோம். எப்படி? மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்ததுனால மீட்டெடுக்கப்பட்டோம். ஏன் மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்தோம் சொல்லுங்க? இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டதுனால ஞானஸ்தானம் எடுத்தோம். கரெக்டாக தான். அப்புறம் எப்படி மீட்கப்பட்டோம்? இயேசப்பா சிலுவையில் சிந்தின ரத்தத்தினால மீட்டெடுக்கப்பட்டோம். அதுதான் உண்மை. ஆமென். நமக்காக அவர் அடிக்கப்பட்டதுனாலையும், நமக்காக அவர் நொறுக்கப்பட்டதுனாலையும், நமக்காக ஜீவன் தந்ததுனாலையும் அதை விசுவாசித்து அவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அதுக்கு அடையாளமாக மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்து இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்று பெயர் சூட்டப்பட்டு அவருடைய நாமம் நமக்கு நெற்றியில் தவிர்க்கப்பட்டு ஒரு பரிசுத்த சபையை தெரிந்து கொள்ளப்பட்டு அதில் நம்மளை கொண்டு வந்து உட்கார வச்சு ஆராதிக்கவும் துதிக்கவும் ஒரு நாமத்தை மகிமைப்படுத்தவும் வச்சிருக்கிறாரு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? முன்னு உட்காந்து இருக்கணும். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அப்போ ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ஏழு இருபத்தி மூணு இப்படி சொல்லுது, நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள். வாசிக்க வேணாம், சொல்றேன். நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள். பணக்கிரயம் அல்ல. பணத்தை கொடுத்து நம்மளை மீட்டெடுக்கல. வேற எதை கொடுத்து மீட்டெடுத்தார் ஏசப்பா? அவர் சிலுவையில் சிந்தின ரத்தத்தை கொடுத்து நம்மளை மீட்டெடுத்தார். ஆமென். அதனால தான் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இயேசுவின் பரிசுத்த ரத்தத்தினால் மீட்டெடுக்கப்பட்டோம். அவர் வெளியேற பெற்ற பாவம் இல்லாத பரிசுத்தமுள்ள ரத்தம், என் இயேசுவின் ரத்தம் என்னை மீட்டெடுத்தது என்பதை போதிப்பதே இந்த பரிசுத்த வேதாகமம். ஆமென். எல்லாரும் உங்க பரிசுத்த வேதாகமத்தை கையில் எடுத்து காட்டுங்க. இந்த பரிசுத்த வேதாகமம் லேசானதல்ல. லேசானதுன்னா அப்ப வெயிட்டா இருக்குமா? அப்படி இல்லை. இது சுலபமானதல்ல, இல்லை அல்ப சுலபமானது அல்ல, மற்ற புத்தகங்களை போல அல்ல. இந்த பரிசுத்த புத்தகம் பரிசுத்த வழியில நம்மை நடத்தி பரிசுத்த தேவனிடத்துல கொண்டு போய் சேர்க்கிற உன்னதமான ஒரு புஸ்தகம். இதை நிறைய பேர் என்ன பண்றாங்க, இது கிறிஸ்தவர்களுக்கு உண்டான புஸ்தகம், நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள், நான் எல்லாரையும் சொல்லல, எடுத்து போயிட்டு செல்ஃபில் வச்சிடறாங்க, சோகேஸில். ஆமீன். அனுதினமும் எடுத்து படிக்கிறாங்களான்லாம் தெரியாது, எப்போ பார்த்தாலும் சோகேஸில் தான் இருக்கும். ஆமீன். சிலர் செல்ஃப் மேலே வச்சுட்டு சர்ச்சுக்கு போகும்போது வாரந்தோறும் தூசி தட்டி கொண்டு வருவாங்க. அவ்வளோ சாதாரணமான புத்தகம் இது அல்ல. ஆமீன். எப்பவுமே இதை பயபக்தியோடு கூட வச்சு அனுதினமும் படிக்கணும். அம்மா கவனிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. அப்ப இந்த பரிசுத்த வேதாகமம் எப்படிப்பட்டது என்பதையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது இந்த பரிசுத்த வேதாகமம் தான். ஹல்லேலூயா. மேலும் இந்த பரிசுத்த வேதாகமம் நம்மை பரிசுத்தமாய் மாற்றும். எத்தனை பேர் இப்படி சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. கவனத்தை சிதற விடாம தயவுசெய்து எல்லாரும் என்னை கவனிங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு எதுவும் தெரியாம அது பேசிட்டு தான் கிடக்கும், அது ஃப்ரீயா விட்டுருங்க. ஆமென். இந்த பரிசுத்த வேதாகமம் நம்மை பரிசுத்தமாய் மாற்றும். ஏன் அது நம்மளை பரிசுத்தமா மாத்தணும்? ஏன்னா நம்ம வணங்குற தெய்வம் பரிசுத்தம் உள்ளவர். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தராயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதை சொல்றதும் இந்த பரிசுத்த வேதாகமம் தான். கரெக்டு தானே? ஆமென். அப்ப நம்மை பரிசுத்த வழியில நடத்துவதும் இந்த பரிசுத்த வேதாகமமே. எப்பொழுதும் நம்மை இந்த பரிசுத்த வேதாகமம் கண்காணித்து கொண்டே இருக்கும். பரிசுத்த வேதாகமம் எத்தும் போய் வீட்டில் வச்சிடறோம்பா, அப்புறம் எப்படி நம்மளை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கோம்?
இந்த கேள்வி நீங்க கேட்கணும். பரிசுத்த வேதாகமம் சபையில வச்சுட்டு படிச்சிடுறோம், திரும்பி கொண்டு போய் வீட்டில் செல்ஃபில் வச்சிடுறோம். அதுக்கப்புறம் நாங்கள் எப்போ ஒரு வாட்டி படிக்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை எடுத்துகிட்டு வரோம். ஓகே, இந்த பரிசுத்த வேதாகமம் எப்படி நம்மளை கண்காணிக்கும்? அப்போ அதுக்கு கண் இருக்குதா? கேட்கணும்ல இந்த கேள்வியை. பரிசுத்த வேதாகமம்னா என்ன? ஃபர்ஸ்ட் என்ன படித்தோம்? பரிசுத்த வேதாகமம் நம்மளை எப்படி கண்காணிக்கின்றதுக்கு இந்த வசனம் பொருந்தும். ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த அப்ப இதுதான் தேவன். அப்ப இது நம்மளை கண்காணிக்குமா கண்காணிக்காதா? எப்படி கண்காணிக்கும்? இதுதான் தேவன், வார்த்தை தான் தேவன். அப்ப தேவன் நம்மளை கண்காணிக்கிறார், உண்மைதானே? அப்ப இந்த பரிசுத்த வேதாகமம் நம்மளை கண்காணிக்குது. ஆனா நம்ம கொஞ்சம் கூட பயபக்தி இல்லாம இருக்கிறோம். ஆமென். துணிகரமான செயல்களை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பரிசுத்த வேதாகமம் தான் தேவனாக இருக்குது. இது நம்ம வீட்டில் வச்சிடுறோம். ஆனா பரிசுத்த தேவன் ஒரு இடத்துல இருக்கிறாரு. எந்த இடத்துல இருக்கிறாரு? அவர் எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு. குறிப்பா சொல்ல போனா இந்த பரிசுத்த வேதாகமம் தேவனாக இருக்குது. ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்துல இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த தேவன் எங்க இருக்கிறாரு? நமக்குள்ளே இருக்கிறாரு. அப்ப இங்க இருக்கிற தேவன் நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம் கண்காணிக்க மாட்டாரா? அப்ப கண்காணிச்சுட்டு தானே இருப்பாரு. அப்ப துணிகரமா நம்ம பாவம் செய்வது எப்படி? தேவனுக்கு பிரியமில்லாத வழியில போவது எப்படி? ஒருவருக்கொருவர் சமாதானமா இல்லாமல் இருப்பது எப்படி? ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக்கொள்வது எப்படி? ஒருவர் இடத்துல ஒருவர் பேச மாட்டோம்னு சொல்றது எப்படி? எனக்குள்ள இருக்கிற தேவன் உனக்குள்ளும் இருக்கிறார், உனக்குள்ள இருக்கிற தேவன் உனக்குள்ளும் இருக்கிறார், நம்ம எல்லாருக்குள்ளும் இருக்கிறார். அப்ப நம்ம எல்லாரையும் கண்காணிக்கிறாரா இல்லையா? அப்ப தேவன் நம்மை கண்காணிக்கும் போது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாமல் போகிறது என்ன? அப்ப நம்ம எல்லாருமே கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில நடக்கிறவர்களாய் இருக்கணும். அப்போ கர்த்தர் பரிசுத்தராக இருக்கிறாரு, ஏசப்பா பரிசுத்தமுள்ள தேவனா இருக்கிறாரு. அவர் பிள்ளைகளாய் இருக்கிற நாமும் பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாய் வாழ வேண்டும் என்பதை போதிப்பதே இந்த பரிசுத்த வேதாகமம் தான். அல்லேலூயா, அல்லேலூயா. மேலும் இந்த பரிசுத்த வேதாகமம் பாவங்களை சுட்டி காட்டும். ஏங்க, பரிசுத்த வேதாகமம் எப்படிப்பா பாவத்தை சுட்டி காட்டும்? கேட்கணும்ல. பரிசுத்த வேதாகமம் பாவத்தை எப்படி சுட்டி காட்டும்னா, தாவீது ராஜா என்ன பண்ணாரு? எல்லாரும் யுத்தத்துக்கு அமிச்சிட்டாரு. இவர் மாத்திரம் உப்பரிகையின் மேல போய் உலாவிக்கிட்டு இருந்தார். இவர் உப்பரிகையின் மேல போய் உலாவிக்கிட்டு இருக்கும்போது பத்சேபாள் என்கின்ற ஸ்திரீ குளிக்கிறத அவர் பார்க்கறாரு. பார்த்துட்டு அந்த ஸ்திரீயின் மேல இச்சை கொள்றாரு. அவங்க வீட்டுக்காரரை யுத்தத்துக்கு அமிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் கூட்டின்னு வந்து தப்பு பண்ணிடுறாரு. தப்பு பண்ண உடனே அவங்க கர்ப்பம் ஆயிடுறாங்க. ஆமீன். அந்த கர்ப்பம் யாரால ஆனதுன்னு சொல்லி அவங்க வீட்டுக்காரனுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கடிதத்தை எழுதி யுத்தம் நடக்கிற இடத்துலயே அவங்க வீட்டுக்காரனை சாவடிச்சு சொல்றாரு.
ஒரு தப்பை மறைக்க இன்னொரு தப்பு பண்றாரு. இப்படி பாவம் செஞ்சுட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி இருக்கிறாரு. நாத்தான் வேல் என்கின்ற ஒரு தீர்க்கதரிசிக்கு தேவன் அந்த பாவத்தை வெளிப்படுத்தி நீ போய் தாவீது கிட்ட சொல்லுன்னு சொல்லி அவர் வந்து ஒரு கதை மாதிரி சொல்றாரு. ஒருவன் ரொம்ப ஒரு ஏழ்மையான ஒருத்தன், அவன் ஒரே ஒரு ஆட்டை வச்சிருந்தான். அதை நல்லா கண்ணும் கருத்துமா வச்சிருந்தான். அதுதான் இவனுக்கு இருதயத்துக்கு ஏற்றதா இருந்தது, அவனுக்கு நல்ல ஆதரவா இருந்தது. அந்த ஒரு ஆட்டையும் ஒருத்தன் சாவடிச்சிட்டான் அப்படின்னு சொ-, சொன்ன உடனே தாவீது ராஜாவுக்கு கோபம் வந்தது. அப்படிப்பட்ட மனுஷன் கொல்லப்பட வேண்டும், யார் அவன் அப்படின்னு சொல்லும்போது நீ தாண்டா அதுன்னு சொல்லுவார். நாத்தான் வேல் தீர்க்கதரிசி என்ன பண்ணுவார்? நீ தாண்டா அதுன்னு சொன்ன உடனே நான் என்ன பண்ணேன்னும் போது அப்போ பத்சேபாள் கிட்ட தப்பு பண்ணிட்டு அது தெரியாமல் இருக்கிறதுக்கு அவன் வீட்டுக்காரனை சாவடிச்சது நீ தானே அப்படின்னு சொல்லும்போது இவன் உடனே என்ன பண்ணான்னா மனம் கசந்து அழுது தேவனிடத்தில் அப்படியே ஒப்புரவாகி ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி பாவ மன்னிப்பு கேட்டான். அதுதான் சங்கீதம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம். ஆமென், ஹல்லேலூயா. சங்கீதம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் வீட்டில் போய் படிச்சு பாருங்க. தாவீது பாவம் செய்த போது நாத்தான்வேல் தீர்க்கதரிசியின் மூலமா கண்டித்து உணர்த்து அந்த தப்புல இருந்து அவனை விடுதலையாக்க வச்சதும் இந்த பரிசுத்த வேதாகமம் தான். ஆமென். அதனாலதான் இந்த பரிசுத்த வேதாகமம் பாவத்தை சுட்டி காட்டும். அப்ப நம்ம செய்யற பாவங்களை சுட்டி காட்டுறதா? நம்ம எல்லாரும் கவனிக்கிறீங்களா? அப்ப நம்ம என்னென்ன பாவம் செய்யறன்றது நம்ம மனசாட்சிக்கும் தெரியும், நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஏசப்பாவுக்கும் தெரியும். ஆமென். அதை நம்ம படிக்கும்போது, வேத வசனங்களை படிக்கும்பொழுது அப்படி குத்துற மாதிரி இருக்கும். அல்லது படிக்காவிட்டாலும் இப்ப தேவ செய்தியின் மூலமா சில வார்த்தைகள் சொல்லும் போது இடிக்கிற மாதிரி இருக்கும். ஆமென். அப்போ இந்த வார்த்தை நமக்கு வருதுன்னா, ஏசப்பா இந்த வார்த்தையை நான் திருத்திக் கொள்ளுகிறேன், என்னை நான் சரி செய்து கொள்ளுகிறேன், இப்படி நம்ம நாமே அறிக்கை செஞ்சு ஒப்புரவாயிடணுமே தவிர இப்படி சொல்லக்கூடாது. கரெக்டாக இந்த வார்த்தை யாருக்கு தெரியுமா வந்துச்சியா? சின்ராசுக்கே வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சின்ராசு கை காய்க்கா கை காய்க்காம சின்ராசு காட்டி விரல் நீட்டாம நமக்கு இந்த வார்த்தை அப்படின்னு சொல்லி நமக்கு பயந்து தேவனோட வழியில நடக்கணும். நம்ம அடுத்தவங்களை கை காட்டுறவங்களா இல்லாம நமக்குள்ள இருக்கிற தவறு வரும்போது, அந்த வார்த்தை வரும்போது, இந்த பரிசுத்த வேதாகமம் அந்த பாவத்தை சுட்டி காட்டும் போது உணர்வடைந்து மனம் திரும்பிடணும். ஆமென். ஏன்னா நீதிமான்கள் ஒருத்தரும் கிடையாது, தேவன் ஒருவரை தவிர நீதிமான் வேறு ஒருவரும் இல்லை. ஆமென். அப்ப இந்த பரிசுத்த வேதாகமம் என்ன பண்ணும்? நம்மை பரிசுத்தமாய் மாற்றும். இந்த பரிசுத்த வேதாகமம் என்ன பண்ணும்? நம்மை கண்காணிக்கும். இந்த பரிசுத்த வேதாகமம் என்ன பண்ணும்? நம்முடைய பாவங்களை சுட்டி காட்டும். ஆமென். எப்படி சுட்டி காட்டும்? எப்படி நம்மளை வழி நடத்தும்? ஒரு வசனம் சொல்லுங்க பார்க்கலாம்.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று நமக்கு வழி காட்டுறதே இந்த பரிசுத்த வேதாகமம் தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பரிசுத்த வேதாகமம் யாருடைய வார்த்தை சொல்லுங்க? கரெக்டாக தான் சொல்றீங்க, அதை மெதுவாக ஏன் சொல்றீங்க? தேவனுடைய வார்த்தை. மொத்தத்தில் சொல்ல போனால் இந்த வார்த்தை தான் தேவனே, இந்த வார்த்தை தான். கரெக்டு தானே? ஹல்லேலூயா. மேலும் நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் என்னெல்லாம் அடங்கி இருக்குது தெரியுமா? குணமாக்கும் வரம் இருக்கு. பரிசுத்த வேதாகமத்தில் குணமாக்கும் வரம் இருக்கு. அதில் அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கு. ஆமென். பர்திமேயுவின் கண்களை திறந்தது யாரு? பர்திமேயுவின் கண்களை திறந்தது யாரு? குணமாக்கும் வரங்களை போதிக்கிறது தான் இந்த பரிசுத்த வேதாகமம். சரிங்க, பரிசுத்த வேதாகமத்தில் குணமாக்கினார் ஏசப்பா. அதை நம்ம வந்து கேள்விப்பட்டோம், படித்தோம், எல்லாம் ஓகே தான். ஆனால் குணமாக்கும் வரத்தை நம்ம கண் கூட பார்த்தோமா? யார் சொல்ல முடியும்? குணமாக்கும் வரம் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே கண் கூட பார்த்துருக்குறோம். பார்த்துருக்குறோமா இல்லையா? பேய் பிசாசு பிடிச்சிருக்கவங்களுக்கு தூக்கின்னு வந்து போட்ட உடனே இங்கே இருக்கிறவங்க நீங்கள் நிறைய பேர் கை நீட்டி ஜம்ப் பண்ணிருக்கிறீங்க. ஆமென். பிசாசு விலகி போயிருக்கிறது. ஆமென். எத்தனை பேர் உடல்நிலை சரியில்லாமல் சில வீடுகளுக்கு நம்ம கடந்து போயிருக்கிறோம். அவங்களுக்கு வந்து கர்த்தர் விடுதலை ஆக்கியிருக்கிறாரு, நம்மளை கொண்டே விடுதலை ஆக்கியிருக்கிறாரு. நல்ல கரங்களை தட்டி ஆமென். அப்ப இந்த குணமாக்கும் வரம் எங்க இருக்குது? பரிசுத்த வேதாகமத்துல வார்த்தையா இருக்குது. அந்த வார்த்தையை நமக்கு சொல்லி கொடுத்து நம்மளை சொல்ல வச்சு இந்த பணிவிடையை செய் மகனேன்னு சொல்லும்போது இங்க இருக்கிறவங்க எல்லாரும் வயிற்றுல கை வச்சு ஜம் பண்ணிக்கிறோம், தலையில கை வச்சு ஜம்மம் பண்ணிருக்கிறோம், இந்த முதுகு தண்டில் வச்சு கை வச்சு ஜம் பண்ணிருக்கிறோம், இந்த நெத்தி போட்டில் கை வச்சு ஜம் பண்ணிருக்கிறோம். அப்போ சில இடங்கள்ல சில ஜபங்கள் பண்ணும்போது அந்த குணமாக்கும் வரம் கடந்து சென்று அற்புதங்களை செஞ்சது. அப்போ இதெல்லாம் எங்க இருக்குது? இதெல்லாம் நம்ம எப்படி கத்துக்கிட்டோம்? இந்த பரிசுத்த வேதாகமத்திலிருந்து தான் கத்துக்கிட்டோம். ஆமென். அப்போ இது எப்படிப்பட்ட புத்தகம்? அதனாலதான் இதுக்கு பேர் பரிசுத்த வேதாகமம். ஆமென். ஹல்லேலூயா. மரித்த லாசருவை ஏசப்பா என்ன பண்ணாரு? எப்படி எழுப்பினாரு? லாசருவே வெளியே வா அப்படின்னு வார்த்தை தான் சொன்னாரு. அப்ப அந்த வார்த்தையில அவன் உயிரோடு கூட எழும்பி வந்தான். ஆமென். அப்ப அந்த வார்த்தையில உயிர் இருக்குது. நம்மளாம் நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்றோம்? டயர்டா இருக்குதுன்னு சொல்றோம். டயர்டாகவே தான் இருக்கும். நான் உற்சாகமா இருக்கிறேன்னு சொல்லி பாருங்க, எல்லாமே உற்சாகமா இருக்கும். வாயின் வார்த்தையில தான் ஆசீர்வாதம் இருக்குது, வாயின் வார்த்தையில தான் சாபம் இருக்குது. அதனால வாயின் வார்த்தைகளை பரிசுத்தமுள்ள வார்த்தைகளாகவே பேசணும். ஆமென். இதெல்லாம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறது யாரு?
பரிசுத்த வேதாகமம் தான். ஆமென். பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசுவின் வஸ்திரத்தை தொட்ட போது குணமாக்கப்பட்டாள். அப்போ இந்த பரிசுத்த வேதாகமத்துல குணமாக்கும் வரம் இருக்கு. அந்த குணமாக்கும் வார்த்தையில அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கு. அந்த அற்புதமான வார்த்தைகளை நம்ம கமாண்ட் பண்ணி ஜெபிக்கும் பொழுது விடுதலை உண்டாகிறது. கர்த்தர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறார். இப்படி அநேக அதிசயங்களை செய்தது, இப்படி இயேசுவை பற்றி நமக்கு போதித்தது, நம்மை தேவனுடைய பிள்ளைகளாக்கினது இந்த பரிசுத்த வேதாகமமே. ஆமென், ஹல்லேலூயா. இந்த பரிசுத்த வேதாகமம் மனிதனுடைய வார்த்தை அல்ல. அப்ப வேற யாருடைய வார்த்தை? தேவனுடைய வார்த்தை. பரிசுத்த மனிதருக்கு பரிசுத்த ஆவியினாலே பரிசுத்த தேவன் தந்த வார்த்தை இது. ஆமென்.